கடல் போகுமோ இல்ல இதுல நிக்குமோ?
Welcome to kaayu Vlogs. எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். நாங்கள் பெரிய ஒரு தென்னை மரம் கடலுக்குள்ளே விழுந்துட்டோம். சரியோ, கடல் அரிப்பால் அதை தான் பார்க்க வந்திருக்கிறோம். சரிதானே? எந்த லொக்கேஷன் அப்படின்னு சொன்னால் அதே லொக்கேஷன் பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். சரியா? கடந்த காணொளிகளை பார்த்துருப்பீங்க என்னோட தளத்தில். எப்படின்னு சொன்னால் கடல் கிட்ட வந்துட்டு கிட்ட வந்துட்டுன்னு சொல்லி, அதை விட முழுமையாக வந்து நல்லா ரோட்டு கரைக்கு வந்து பக்கத்துல இருந்து தென்னை மரங்கள் விழுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் அரிப்பு. இந்த கடல் அரிப்பின் காரணத்தினால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளமையாக இந்த கடற்கரைக்கு வந்து போனவர்களுக்கு தெரியும். எப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிற, அந்த இருக்கிற இடம் பூங்கா, அந்த இருக்கிற கட்டடங்கள் எல்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துட்டு. சரியோ, அதை தான் முழுமையாக பார்க்க போகிறீங்க. மற்றது என்னோட காணொளிகளை யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் என்னோட காணொளிகளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு போயிடுறீங்க. சரி, எனக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும், அன்பு ஆதரவும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்குறேன். சரியோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? அந்த தென்னை மரம் கடற்கரை பக்கத்தில் இருந்த தென்னை மரம் விழுந்த இடத்துக்கு நான் கொண்டு போய் காட்டுறேன். வடிவாக பாருங்கள். கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்கழி மாதத்துலாம் அப்படின்னு சொன்னால் இப்போ தை பிறந்துட்டு தானே, இந்த நேரத்துலேயும் பார்த்தீங்கன்னா சரியான கடல் சீற்றமாக இருக்குது. பக்கத்தில் இப்போ நாங்கள் இருக்கிற இடம் இடம் கடலை அண்டிய பகுதியாக இரு இருக்கிறதால இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான இடைச்சல். சரியா? அப்போ நல்லா கிட்ட வந்துட்டு தைப்பொங்கலை விட தைப்பொங்கலுக்கு நிறைய பேர் இந்த கடற்கரைக்கு வந்திருப்பீங்க, அதை விட நல்லா கிட்ட வந்துட்டு இருந்த இடங்களையே காணலைன்னு சொல்லணும். அங்கே பாருங்க, தூரமாக ஒரு மரம் ஒன்று விழுந்து கிடக்குதல்லோ, அங்கே தான் நாங்கள் கிட்ட போய் பார்க்க போகிறோம். சரியோ? சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கருப்பர் சுவாமி தேவஸ்தானம் என்ற ஒரு ஆலயம் வந்து இதில் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ வந்து முழுமையான நிர்மாண பணிகள் என்ன முடியலை, கட்டப்பட்டிருக்கு கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வருடங்களாக இருந்த தென்னை மரம் விழுந்து இருக்குது. பல நூற்றாண்டுகளாக இருந்த தென்னை மரமாம். அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரியோ? சரி, தென்னை மரம் விழுகிறதுக்கும் கடல் அரிப்புக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்பீங்க. இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஒரு ஒரு ஆக்களுக்கு சொந்தமான ஒரு காணிக்கெலாம் நிற்கிது. சரியா? அந்த காணி கிட்ட கடல் வந்துட்டுது. அதை தான் நாங்கள் இப்போ வந்து கதைக்க போகிறோம். இப்படி நின்று அந்த பக்கம் காட்டுறேன். சரியோ? இது பூங்கா. வழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கல் கொண்டாட்டங்கள் நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து வார இடம் தான் அந்த பக்கம். இது இந்த பக்கம். சரியா? இந்த கருப்பர் சுவாமி கோயிலுக்கு அங்கால தான் இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த தென்னை மரம் விழுந்திருக்குது. சரியோ? பல வருஷம் எங்களை அம்மா அம்மம்மாக்களை கேட்ட மட் மட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பல வருஷங்களாக இருக்கிறது. ஒரு நூறு நூற்றி ஐம்பது இருநூறு வருஷங்களாக இருந்த தென்னை மரம். வழமையாக ஒவ்வொரு வருடமும் கடலரிப்பு இடம்பெறுறது இந்த இந்த பிரதேசத்தில். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்குள்ளேயும் தாக்கு பிடிச்சு கொண்டு நின்ற தென்னை மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால்.